வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்த சீசனுக்கு குளிர்காலத்துக்கு இதமான வாய்க்கு ருசியான ஒரு தக்காளி ரசம். சாதத்துலேயும் சேர்த்து சாப்பிட்லாம், சூப் மாதிரி ஸ்டார்டர் மாதிரி சாப்பிட்லாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இதுக்கு வந்து நல்ல பழமாக இருக்கணும் தக்காளி, அது ரொம்பவே முக்கியம். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ரெட்டாக பழமாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. தக்காளியை ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அந்த நடுவில் இருக்கிற அந்த பகுதியை ரிமூவ் பண்ணிவிடுங்க, வெள்ளை பகுதியை. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு கரைங்க. எப்போவுமே தக்காளிக்குள்ளே ஏதாவது புழு இருக்குதா இல்லை நல்லா இருக்குதா தக்காளி, அதை பார்த்து வாங்கணும். ஏன்னா இது மழை சீசனில் தக்காளி வெளியே நல்லாயிருக்கும், உள்ளுக்குள்ளே அழுவின மாதிரி கூட இருக்கும். ஸோ புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து ஊற வச்சிங்கன்னா போதும். கொஞ்சமாக தான் நமக்கு புளி தேவைப்படும். தக்காளியை மிக்சியில் அரைச்செல்லாம் சேர்த்துறாதீங்க, அது வந்து சுவை இருக்காது. எப்போவுமே ரசத்துக்கு தக்காளியை மட்டும் கரைச்சி சேர்க்கறது தான் கூடுதல் சுவை கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல பழமான தக்காளியாக இருக்கணும், நல்லாயிருக்கும். நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டர்லேருந்து எடுக்கிறீங்கன்னா எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியே வச்சுருங்க தண்ணியில் போட்டு. அப்போ அந்த ஸ்கின் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். கல்லுப்பு சேர்த்து கரைக்கும் போது இந்த கரைக்கிறது ஈஸியாக இருக்கும், தக்காளி நல்லா கரைப்படும். இன்னொன்று, கல்லுப்பு சேர்க்கிறது தான் ரசத்துக்கு கூடுதல் சுவை கொடுக்கும். சாதாரணமாக நீங்கள் எந்த வெரைட்டி ரசம் வச்சாலும் தக்காளியை கரைச்சி வச்சு பழகுங்க, அதுதான் நல்லா இருக்கும். பாருங்கள், தக்காளி எவ்வளோ நல்லா நம்ம கரைச்சாச்சு. இப்போ இந்த தக்காளி கரைசல் கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா தக்காளியில் வந்து புளிப்பு சுவை கூடுதலாக இருக்கும். அதை காம்பன்சேட் பண்ணுற அளவுக்கு நாம் காரங்களை இதில் சேர்க்கணும். வெறும் மிளகுத்தூள் காரம் மட்டுமே இதை காம்பன்சேட் பண்ணிட முடியாது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம காரம் இதில் சேர்க்கணும். இப்போ இடிக்க வேண்டியதை இடிச்சிடலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா இடிச்சிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக இடித்து செய்யும்போது ரசம் நல்லாயிருக்கும். அது உடம்பெல்லாம் சரியில்லாதப்போ வாய்க்கு ஏதாவது நல்லா சாப்பிடணும் அந்த மாதிரி டைமில் ஒரு சூப் செய்கிறோன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஸ்பைசஸை இடித்து செய்யுங்க. அப்போ ரொம்பவே வந்து மணமும் சுவையும் இருக்கும். மிளகு நல்லா இடிப்பட்டதுக்கப்புறமா சீரகத்தை சேருங்க. சீரகத்தையும் சேர்த்து நல்லா இடிச்சிடுங்க. கொர கொரப்பாக ஒரு பொடி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 இன்ச்சு இஞ்சி அதை சேர்த்து இடிச்சிடுங்க. இஞ்சியை வந்து பூண்டு கூட நசுக்கிடக்கூடாது, அதனால் இது கூடவே சேர்த்து இடித்து எடுத்துடலாம். அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு பூண்டு, முழு பூண்டை எடுத்து நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. தனித்தனி பல்லாக எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் கொழுந்து கருவேப்பிள்ளை சேர்த்து இடிச்சிடுங்க. இந்த இடிக்கிறது எப்படி இருக்கணும்னா ஒன்றும் பாதியுமாக இருக்கணும். நல்லா மையெல்லாம் இடிச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியுமாக வந்துட்டு தட்டி எடுத்துக்கணும். இது கூட ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை போட்டு ரொம்ப இடிச்சிடாதீங்க, அதை ஒரு 2ஆக நசுங்கிற அளவுக்கு இடித்து எடுத்துருங்க. அவ்வளோதான். இதையும் எடுத்து நாம் அந்த பொடி கூட வச்சிடலாம். ஸோ இந்த அளவுக்கு பச்சை மிளகாய் இருந்தால் போதும். இதை எடுத்து வச்சுட்டு இந்த கல்லுலேயே கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து எடுத்து வச்சிடலாம். அதையும் நாம் ரசத்துலேயே கலந்துடலாம்.
இப்போ இன்னொரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் நாம் புளி கரைசலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ புளி நான் கரைச்சி வச்சுருக்கிறத தேவையான அளவுக்கு தக்காளியோட புளிப்புக்கும் புளியை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக புளி தண்ணி போதும். ஒரு அரை கப்பு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இடித்து வச்ச பொருள் எல்லாமே அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்க்கணும். தக்காளி ரசம் ரொம்ப தண்ணியாக வச்சுட்டிங்கன்னா சுவை கெட்டு போயிடும். கரெக்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் மட்டும்தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கக்கூடாது. சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி 2 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேருங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஒரு 2 காஞ்ச மிளகாய். நான் கட்டி பெருங்காயம் சேர்க்கறதுனால பெருங்காயத்துண்டு எண்ணெயிலே பொரிச்சிடுறேன். நீங்கள் தூள் பொடி தான் சேர்க்க போகிறீங்க, பெருங்காயத்தூள் தான்னா நீங்கள் தக்காளி கலவை கூடயே ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூளையும் கலந்து வச்சுருங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். என்ன இந்த வெங்காயம் சேர்க்குறோம், நமக்கு ஒரு குழம்பு டேஸ்ட் வந்துடுமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த ரசம் வைக்கிறது ஒரு நல்ல சுவை கொடுக்கும். வெறும் சின்ன வெங்காயம் காஞ்ச மிளகாய் மட்டுமே போட்டு புளிக்கரைசலை சேர்த்து மதுரை கழனி புளிச்சாறுன்னு ஒன்று வைப்பாங்க, நம்ம சேனல்லையும் போட்டிருக்கோம். அது அவ்வளோ ஒரு சுவை கொடுக்கும். அதாவது அரிசி களைஞ்ச தண்ணியை வச்சு சேர்க்கறது. அந்த மாதிரி தான் இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கறது இந்த ரசத்துக்கு கூடுதல் சுவை கொடுக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த தக்காளி கலவையை அதில் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிடணும். இந்த தக்காளியில் வந்து பச்சை வாசனை இருக்கக்கூடாது. அதோட சலிப்பு வாசனை ஏதாவது இருந்துச்சுன்னா அது வெளியேறணும். அதற்காக ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். இப்படி வதக்கிட்டு செய்யும் போது தான் ரசம் சுவையாக இருக்கும். இது வதங்கினதுக்கு அப்புறமா நாம் புளி கரைசலை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு செக் பண்ணிவிடுங்க. உப்பு செக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தக்காளி கூட சேர்த்த உப்பு மட்டும்தான், அதுக்கப்புறம் நம்ம எங்கேயும் உப்பு சேர்க்கலை. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. கொத்தமல்லி காம்பு இருக்கும். அந்த கொத்தமல்லி காம்பை வந்து பாருங்கள், வெறும் காம்பு தான். இதை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி உடச்சி எடுத்துகிட்டு நசுக்கிடுங்க. ஒன்றும் பாதியமாக நல்லா நசுக்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிடுங்க ரசத்து கூட. இந்த கொத்தமல்லி காம்பில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. அதில் தனியாகவே சட்னியெல்லாம் அரைச்சி சாப்பிட்லாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்ம சேனல்லையும் போட்டிருக்கிறோம். இதை வந்து சேர்த்து விட்டுடலாம். இந்த ரசம் நுரை தட்டுன உடனேலாம் இறக்கிடக்கூடாது தக்காளி ரசத்தை. தக்காளி ரசம் எப்போவுமே கொதிக்கணும். ஏன் கொதிக்க விடுறோம்னாலே அந்த பச்சை வாசனை போகணும். இந்த தக்காளியில் இருக்கிற சில சலிப்பு வாசனைகள் எல்லாம் வெளியேறதுக்காக தான். நம்ம ஏற்கனவே தக்காளியை வதக்கிட்டதுனால இப்போ ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. சும்மா ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க, போதும். நம்ம சேனலில் ஏற்கனவே 7 வகையான ரசம், அதாவது மூலிகை ரசம் மாதிரி வெற்றிலை ரசம், தூதுவளை ரசம், முருங்கைக்கீரை காம்பு ரசம், முருங்கைக்கீரை ரசம், இந்த மாதிரி பல விதமான ரசம் வச்சுருக்கிறோம். கொள்ளு ரசம், இதெல்லாம் 7 வகையான ரசத்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் பாருங்கள். இந்த சீசனுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க விட்ட உடனே நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ஸ்டவ்வை அணைச்சிட்டு கொத்தமல்லி தழை தூவுங்க. மணக்க மணக்க தக்காளி ரசம் ரெடி. சுட சுட சாதத்து கூட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ சுவையாக இருக்கும். சூப் மாதிரி, ஸ்டார்டர் மாதிரி சாப்பாட்டுக்கு முன்னே சாப்பிடலாம். அதேமாதிரி உடல்நிலை சரியில்லை, வாய்க்கு எதுவும் சரியில்லைன்னா இந்த மாதிரி தக்காளி ரசம் செய்து சும்மாவே குடிக்கலாம். சூப் மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.